முருகன் தன் கையில் ஏந்தியதனால் வேலுக்கு என்னென்ன ஆற்றல் வந்தது, அந்த வேல் எப்படி செயல்படுகிறது, அந்த வேல் எப்படி இந்த உலகத்தில் பக்தர்களை காப்பாற்றுகிறது அப்படிங்கிறத விரிவித்து பேசும் பகுதியாகத்தான் வேல் விருத்தம் அப்படிங்கிற பகுதியை அவர் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். இந்த வேலுக்கு என்று தனித்துவமாக அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய விருத்தம் வேல் விருத்தம் பத்து பாடல்களை உடையது. இந்த வேல் விருத்தத்தை பாராயணம் செய்கின்ற போது எவ்வகையான நலன்கள் நமக்கு கிடைக்கின்றது அப்படிங்கிறத சிந்தனை பண்ணணும். வேல் என்பது இருளை நீக்கி ஞான ஒளியை தரக்கூடியது. அப்ப அஞ்ஞானத்தை நீக்கி மெஞ்ஞானத்தை தரக்கூடியது அஞ்ஞானம். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய அறிவு முழுமை பெற்ற அறிவா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். எப்ப அந்த அறிவு முழுமை பெறுகிறது அப்படின்னா அது முதிர்ச்சி அடைகின்ற போது, அது தேர்ச்சி பெறுகிற போது, அதில் இருக்கின்ற தீயவற்றையெல்லாம் அது களைகின்ற போது அது முழுமை பெறுகிறது. இது யாரால் நடைபெறும்? ஒரு பேரொளி பிரகாசம் ஒரு இடத்திலே ஏற்பட்டது அப்படின்னா யாரும் சொல்லாம கொல்லாம அங்க இருக்கக்கூடிய இருட்டு என்ன பண்ணும்? தானே விலகி சென்று விடும். அதுபோல வேல் என்கின்ற ஞான ஒளி எங்கே வந்து அருள் செய்கின்றதோ அங்கே இருக்கக்கூடிய இருள் அனைத்தும் மறைந்து போகும். ஆணவமாகிய இருள் மறையும், மாயையாகிய இருள் மறையும், கண்மமாகிய இருள் மறையும். இந்த இருளெல்லாம் மறைந்தால் தான் ஞானம் என்கின்ற பேர் ஒளியானது அங்கே தோன்றும்.